மறுபடியும் ஒரு குலத்துடைய கையிலே உங்க கொண்டு போய் ஒப்படைக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய அடியார்களே, உங்களுடைய தீனை கைவிடுவதை விட உங்கள் உயிரை விடுவதை மேலானதாக கருதுங்கள். இதற்காக உங்களுக்கு அல்லாஹ்விடம் பாக்கியம் பொருந்திய சொர்க்கமும் களத்தை விட்டு ஓடுவதால் இழிவும் மரணமும் மறுமையில் இறப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. இதெல்லாம் பேசிட்டு அப்ப இந்த பேச்சு இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. நடந்துட்டு எல்லாம் தள்ளு முள்ளு ஆயிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னா, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு கொல்லப்படுறாங்க. இவங்க அந்த களத்துல தான் கொலாப்ஸ் ஆயிருச்சுல்ல, எல்லாம் அந்த ஓடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் மாலிக் அஸ்தர் கூப்பிட்டு இருக்காரு, ஒவ்வொரு பக்கமும் சஹாபாக்கள் பிரிஞ்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த கலாட்டால என்ன நடக்குது, இவர் தலைமையில் ஒரு படை இருந்துச்சு இல்லையா, இவரும் வீரமா போட்டுருக்காரு. இவர்னால நிக்க முடியாதாமா, யாருனால? அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு நிக்க முடியாது, கை நடுங்கிட்டு வாழை பிடிச்சிட்டு சண்டை போட்டு இருந்திருக்கிறார். ஆனா அது ஹக்குங்கிறதுக்காக நின்றுருக்காரு பாருங்க. அதுல அவர் பேசுறாரு முஸன்னஃப் இப்னு அபூ ஷைபால. இப்ப அந்த அம்மார் ரலியல்லாஹுடைய இந்த சம்பவம் தான் ரொம்ப முக்கியமானது. இதோட இந்த சம்பவம் இது முடிச்சுட்டு இன்ஷால்லா இதோட கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்க, இறைவா உனது பொருத்தத்திற்காக கடலில் குதிக்க வேண்டும் என்றாலும் நான் குதிப்பேன் என்பதை நீ அறிவாய். உனது பொருத்தத்திற்காக வாளால் என்னை நானே குத்திக் கொள்ள வேண்டும் என்றாலும் நான் அதை செய்வேன் என்பதை நீ அறிவாய். இன்று உனது பொருத்தத்தை பெற இந்த பொய்யர்களுக்கு எதிராக போராடுவதை விட சிறந்த ஒரு செயலை நான் அறியவில்லை. இதில் உனது பொருத்தம் உள்ளது என்றால் அதை நான் கண்டிப்பாக செய்வேன். அவன் சொல்றாங்க, இன்னைக்கு பூமியிலேயே சிறந்த அமல் எதுனா முதல்ல எதிர்த்து சண்டை போடுவது. யாரு சொல்றா? அம்மார் பின் யாசிர் சொல்றாங்க, நான் உங்களை கொடூரமாக தாக்கும் ஒரு படையை காண்கிறேன். யார? அலி படையை பார்த்து சொல்றாங்க. வந்திருக்கிற படை சாதாரணமா இல்ல, ரொம்ப ஹெவியா இருக்கிறாங்க, கொடூரமா உங்களை அடிக்க போறாங்க. அடி அடி என்று அடித்து அந்த அது சொல்றாங்க, அந்த அடியை வழிகட்டவர்களால் தாங்க முடியாது. சாதாரண ஈமான் இருக்கிறவனால அந்த அடி தாங்க முடியாது, அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, வல்லாஹி அவர்கள் நம்மை அடி அடி என்று அடித்து பேரிச்சம் மட்டை போல் ஆக்கினாலும் நான் உறுதியாக சொல்வேன், நாம் தான் சத்தியத்தில் அவர்கள் அசத்தியத்தில் உள்ளார்கள் என்று. அவங்க சொல்றாங்க, நாங்க அடிச்சு எங்க படை நாங்க தோத்தே போனாலும், சிஃபின் யுத்தத்துல நாங்க தோத்தே போனாலும், எங்களை அடிச்சு காலி பண்ணாலும் ஹக்கு எங்ககிட்ட தான் இருக்கு, அவங்க வழிகட்டில் இருக்காங்க, நான் சொல்றேங்கிறேன். அப்ப அம்மார் பின் யாசிருடைய சர்டிபிகேட் இருக்கா? இது முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால 38994வது ஹதீஸா அது இருக்கு. அப்ப இந்த நேரத்துல அந்த முன்னறிவிப்பு ஒர்க் அவுட் ஆகுது. எது? அம்மார் பின் யாசிருடைய அந்த முன்னறிவிப்பு. அப்போ அந்த முன்னறிவிப்பு பார்த்தீங்கன்னா புகாரில 2812. நாங்கள் மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில் செங்கற்களை ஒவ்வொன்றாக சுமந்து சென்று கொண்டிருந்தோம். அம்மார் இரண்டு இரண்டு செங்கல்களாக சுமந்து கொண்டு சென்றார். அப்போது அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து சென்றார்கள். அவரின் தலையிலிருந்து புழுதியை துடைத்துவிட்டு, பாவம் அம்மார், அம்மாரை ஒரு கலகக்கார கூட்டம் கொல்லும், அம்மார் அவர்களை அல்லாவின் பக்கம் அழைக்க அந்த கூட்டத்தினர் அவரை நரக நெருப்பின் பக்கம் அழைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரில 28:12. அரபில் என்ன இருக்கு? எது ஊனஹு இலன்னார், நரகத்தை நோக்கி அழைக்க கூட்டம். நான் சொன்னல 3 போர். ஒன்னு சொர்க்கவாசிகள் சண்டை போட்டது, ரெண்டாவது நரகத்தை நோக்கி அழைக்கும் கூட்டம். இது என்ன சொல்றாங்க? சத்தியத்துக்கு தூரமா இருந்த கூட்டங்கிறாங்க. தெளிவா இருக்குல்ல, ஒரு ஹதீஸ்ல கிளியரா இல்ல. சரி, அந்த ஹதீஸ்லயே தெளிவா இருக்குங்கிறோம், அது எப்படிங்கிற இன்ஷால்லா பேசுவோம். அதுவே தெளிவு. இதுல என்ன இருக்கு? தெளிவா இருக்கு இல்லையா? நரகத்தை நோக்கி அழைக்கும் கூட்டம் இது சத்தியத்தில் இருக்கிற கூட்டமா? அப்ப நீ ரசூலா சொல்றாங்கல்ல, பின்னாடி ஒரு தலைவர்கள் வருவாங்க, அவங்க நரகத்தை நோக்கி கூப்பிடுவாங்க, அவங்க பதில் அளிச்சோம்னா இழுத்து இழுத்து போட்டுருவாங்க. அப்ப நீங்க எங்க கூப்பிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா இல்லையா? இந்த கூட்டத்துல சேர சொல்லி தான் நீங்க கூப்பிட்டு இருக்கீங்க.
அப்ப இவங்க எங்க கூப்பிட்டு போறாங்கன்னு ரசூலா சொல்றாங்களா இல்லையா? அப்ப அதே இன்னொரு ஹதீஸ்ல பாருங்க, இதுல இந்த வாசம் வருதா? இன்னொரு ஹதீஸ்ல என்னன்னா, நாங்கள் ஒவ்வொரு செங்கலாக சுமப்பவர்களாக இருந்தோம், அம்மார் வந்து 2 செங்கல்களாக சுமப்பவராக இருந்தார். அப்ப ரசூலா அதே வார்த்தைன்னு சொல்றாங்க, அம்மாரை வந்து இவரை அக்கிரமக்கார கூட்டம் கொலை செய்யும், இவர் அவர்களை சொர்க்கத்திற்கு அழைப்பார், அவர்களோ இவரை நரகத்திற்கு அழைப்பார்கள். அம்மார் பின் யாசிர் சொர்க்கத்துக்கு, சொர்க்கம் எப்படி கிடைக்கும்? இப்ப ரெண்டுமே வேற நேர எதிரெதிரான போர்கள் தெரியுதா? ஒரு பக்கம் இவர் கிலாஃபத்துக்கு கூப்பிடுறாரு, இவர் மன்னராட்சிக்கு கூப்பிடுறாரு. அப்ப கிலாஃபத்து சொர்க்கத்துக்கும் மன்னராட்சி எங்க போகும்? நரகத்துக்கும். முஆவியா எங்க போவாரு எனக்கு தெரியாது, நான் இந்த ஹதீஸை படிக்கிறேன் அவ்வளவுதான். இதுல வந்து ஃபத்வா கொடுத்து இவரை பார்த்து நரகவாசி என்று விட்டான் அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த ஹதீஸ்ல ரசூலா சொல்றாங்க, எதிர்த்து போரிட கூட்டம் இப்படி கூப்பிடக்கூடிய கூட்டம். அதுல ஒவ்வொரு ஆளையும் கூப்பிட்டு ஃபத்வா கொடுக்குற வேலையை நாம செய்ய மாட்டோம். மொத்தமாக அந்த கூட்டத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்வா இது. புகாரில 4447. இதை வச்சுட்டு என்ன பண்றது? வார்த்தை விளையாச்சு விளையாடுறது. இப்படி அம்மார் பின் யாசிர் இவர் கொன்றாவிட்டால், அவர் இப்படி செய்து விட்டால், இவர் இப்படி செய்து விட்டால் என்னது இது? சாதாரணமா அந்த காலத்துல என்ன நினைச்சிருப்பாங்க? அம்மார் பின் யாசிர் என்ன நினைச்சிருப்பாரு? ஒரு கூட்டத்தை இவர் சொர்க்கத்துக்கு கூப்பிடுவாரு, ஆப்போசிட் டீம் நரகத்துக்கு கூப்பிடும், கடைசி அம்மாரு கொல்லப்பட்டுருவார். இவர் நினைச்சிருப்பாரு, சரி ஏதோ தவுக்குள்ள கொல்லப்படுவாரு அப்படிதான் நினைச்சிருப்பாரு. ஏன்னா மசீது நபி கட்டிட்டு இருக்கிறாங்க, ஏதோ சரி பத்ரில் கொல்லப்படலாம் அப்படி மேட்ச் ஆயிரும், உஹதுல கொல்லப்பட்டாலும் மேட்ச் ஆயிரும், அப்ப எங்க கொல்லப்பட்டாலும் அகல்ல கொல்லப்பட்டாலும் மேட்ச் ஆயிரும், தபுக்குலையும் மேட்ச் ஆயிரும். அது எங்க போய் மேட்ச் ஆகுது? இந்த போர்ல போய் மேட்ச் ஆகுது. அப்ப ரசூலா ஏன் அப்பவே சொல்லணும்? ஹிஜ்ரி 37ல நடக்கிற போர் ஹிஜ்ரி 1ஆம் வருடம் ஏன் சொல்லணும்? இப்ப ரசூலா அப்பவே தெரியும் யார் யாரெல்லாம் என்ன பண்ண போறீங்க, எங்க போய் என்ன நடக்க போகுது எல்லாம் தெரியும். அப்ப இவ்வளவு தெளிவா இருக்கு. அப்ப ஏன் அப்ப மத்தவங்க யாருமே கொல்லப்படலையா? உமர் கொல்லப்பட்ட ரசூலா முன்னறிவிப்பு செஞ்சாங்களா? உங்களை ஒருத்தன் இங்க வச்சு கொல்லுவான்ட்டு. வேற வேற எத்தனை பேர் சஹாபாக்கள் ஷஹீதானாங்க? அத்தனை சஹாபாக்கள் லிஸ்ட் போட்டு உட்காந்துட்டு இருந்தாங்களா? ரசூலா வேற வேலை இல்லையா? யாரெல்லாம் கொல்லப்படுவாங்க அதெல்லாம் லிஸ்ட் போடுறது தான் வேலையா? நான் நவீன் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். அப்போ இன்னும் நம்ம ஆளுங்க அதை தான் நினைச்சுக்கிறது. இந்த செய்திகள்லாம் வச்சுட்டு என்ன பண்றது? ரசூல்லாவுக்கு மார்க் போடுறது. ரசூல்லா நபிங்கிறது ப்ரூஃப் என்ன தெரியுமா? அம்மாரு சொன்ன மாதிரியே கொல்லப்பட்ட அதுல ப்ரூஃப். அம்மாரு எதிர்த்து கூப்பிட கூட்டம் என்ன வழிகட்ட கூட்டங்கிறது தான் ப்ரூஃப். இறை தூதர் ரசூலாங்கிறத நீங்க ப்ரூஃப் பண்ணாதீங்க. இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் ப்ரூஃப் பண்ணுவீங்களான்னு இன்னுமா டவுட் என்ன? அது எப்ப அந்த கன்ஃபார்ம் பண்றதுன்னு இது வேண்டாமா? அதெல்லாம் அப்பயே கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்ப இங்க என்ன அப்படின்னா கேட்டா என்ன சொல்றாங்க? இவருக்கு ஒரு கூலியா, அவருக்கு ரெண்டு கூலியா? எப்படி கிடைக்கும் ரெண்டு கூலி? யாருக்கு ஒரு கூலி? முஆவியாவுக்கு ஒரு கூலி, இப்படி பேசுறாங்க. ரசூலா என்ன சொல்றாங்க? இப்போ நாமளே நம்ம பேசுவோம். ஒரு கூட்டம் டீ குடிக்குது, டீ குடிக்க கூப்பிடுறாங்க, போனா என்ன கிடைக்கும்? டீ கிடைக்கும். ஒரு கூட்டம் பிரியாணி சாப்பிடுது, பிரியாணி சாப்பிட கூப்பிடுறாங்க, போனா என்ன கிடைக்கும்? பிரியாணி கிடைக்கும். ஒரு கூட்டம் நரகத்துக்கு கூப்பிடுது, போனா என்ன கிடைக்கும்? சொர்க்கம். அது இப்படி இங்க மட்டும் உல்டாயிருது. இங்க நரகத்துக்கு கூப்பிட்டோம், கூட்டத்துக்கு பதிலளிச்சா என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். அது என்ன சொல்றோம்? இது ஒரு சொர்க்கம், இது ரெண்டு சொர்க்கம். என்ன பேசி இவ்வளவு தெளிவா ரசூலா சொல்லிட்டு போய் நீங்க வந்து ரைட்ல இண்டிகேட்டர் போட்டாங்க, எல்லாம் இந்த பக்கம் திரும்புங்கன்னா அப்ப இண்டிகேட்டர் எதுக்குங்கிறேன். அப்ப இருந்தது ரசூலா தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப இதுல இருந்து புரியுதா? இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இதெல்லாம் ஆட்சி சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப சொர்க்கம் ஆறுனால எங்க இருந்து வந்துச்சு அது சொல்லுங்க. கிலாஃபத்துக்கும் சொர்க்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை தானே. கிலாஃபத்து கடமை இல்லை, அதை உருவாக்கவும் தேவையில்லை, அதை பாதுகாக்கவும் தேவையில்லை, அப்படி தானே. அது இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. சொர்க்க நரகத்துக்கு அது டிஸ்டர்பன்ஸே கிடையாது. நம்ம சிறுக்கு வச்சோமா தொழுதோமா, இதுதான் நல்லா கேள்வி கேட்பான். ஏன் அலி கூட சேர்ந்தியா மோயா கூட சேர்ந்தியா, சொர்க்க நரகத்துக்கு எதுக்கு வருது இது? புரியுதா இல்லையா? அப்ப கிலாஃபத், அப்ப ஆட்சி அதிகாரம் உங்க பார்வையில ஆன்மீகமே கிடையாது, மார்க்க விஷயமே அது கிடையாது. இல்ல மார்க்க விஷயம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு அல்லாஹ் நரகத்தை கொடுப்பானா? அப்ப இதுல இருந்து எல்லாமே புரியுதா இல்லையா? அப்ப இதுல எவ்வளவு விஷயங்கள் வந்து புரியுது. அப்ப ரசூலா வந்து தெளிவா அதை முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போறாங்க. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அவங்க கிட்ட கூட கேட்கறாங்க, அவங்க கிட்ட போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி மதாயின்ல அவங்க இருக்கிறாங்க, இந்த மாதிரி போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி முஸ்லீம்கள் மத்தியில மிகப்பெரிய ஃபித்னா ஆயிருச்சு, அந்த நேரத்தில் என்ன நாங்க பண்றது சொல்லுங்க அப்படின்னு என்னை தூக்கி உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் அம்மார் பின் யாசிர் இருக்கும் அணியில் இருங்கள். அவங்க சொல்றாங்க, அம்மார் பின் யாசிர் எந்த அணியில் இருக்கிறாரோ அந்த அணியில் இருங்கள். ஏனென்றால் அம்மார் பின் யாசிரை ஒரு கிளர்ச்சி செய்யும் கூட்டம் கொல்லும், அது நேர்வழியில் இருந்து விலகி இருக்கும். நேர்வழியில பக்கத்துல இருக்காது, நேர்வழியில் இருந்து விலகி, இந்த வார்த்தை கவனிங்க, விலகி இருக்கும், நரகத்தை நோக்கி அலைக்கும். ரசூலுடைய வார்த்தை கவனிங்க, நரகத்தை நோக்கி அலைக்கும், சொர்க்கத்துல இருந்து தூரம் இருக்கும், கல்லி இருக்கும்ல. அம்மாரின் கடைசி உணவு பாலாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன் அப்படின்னு சொல்றாங்க. இது தவறில 4வது வால்யூம்ல 207, சில்சிலத்து சஹியால இஸ்லாம் 360 கூட போனீங்கன்னா 3340வது ஹதீஸ். இப்போ இதுல அம்மார் பின் யாசிர் அவங்க பாத்தீங்கன்னா சொர்க்கத்தை நோக்கி அழைப்பாருன்னு இருக்குல்ல, இந்த அழைப்பு இருக்கணும்ல, கூப்பிட்டு இருக்கணும்ல. இவர் அல்லாவை நோக்கி அழைப்பார். ரெண்டு விஷயம் சொல்றாங்க ரசூலா, அல்லாவையும் சொர்க்கத்தையும் நோக்கி அம்மார் அழைப்பார், இவர்கள் நரகத்தை நோக்கி அழைப்பார்கள்ங்கிறாங்க. அப்ப அம்மார் பின் யாசிருடைய அவங்களுடைய அந்த உரையை பாருங்க. மக்களே எங்களுடன் சேர்ந்து அவர்களை எதிர்க்க கிளம்புங்கள் சொல்றாங்க அம்மார் பின் யாசிர். அவர்கள் உஸ்மான் கொல்லப்பட்டு விட்டார், உஸ்மானுடைய கொலைக்கு பழி வாங்குவோம் என்று கூறுகிறார்கள். இப்படி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. வல்லாஹி அவர்களின் நோக்கம் உஸ்மானின் கொலைக்கு பழி வாங்குவது அல்ல. யார் சொல்றா? அம்மார் பின் யாசிர். வல்லாஹின்னு சொல்லி சொல்றார், அல்லாஹ் மேல சத்தியமா அவங்க நோக்கம் இது கிடையாதுங்கிறார். அப்ப அம்மார் பின் யாசிர் சொர்க்கத்துக்கு கூப்பிட்டது இதுதானே, இவங்க ஏமாத்துறாங்கிறது தானே. அவர் சொல்றார், அவர்கள் உலகத்தை சுவைத்து விட்டார்கள், இவ்வளவு வருஷம் பதவியில உட்காந்துட்டாங்க, அதை டேஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த கூட்டத்தார் உலகத்தை விரும்புகிறார்கள், அதன் பின்னால் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் மட்டும் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டால் சத்தியம் இவர்களின் உலக ஆசைகளை தகர்த்து விடும் என்று இவர்களுக்கு நன்றாக தெரியும். ஹக்கு இதுன்னு சொல்லி அலிக்கு இவர் ஏத்துக்கிட்டா இவங்களுடைய துனியாவுடைய ஃபாய்தாக்கள் அடிபட்டு போய்விடும். அதனால் இவர் இவ்வளவு கிளியர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களா அம்மார் பின் யாசிர். அப்ப அவங்க சொல்றாங்க, நன்றாக தெரியும், இந்த கிலாஃபத்திலோ மக்களை தங்களுக்கு கீழ்ப்பட அழைக்கும் அளவுக்கு அந்தஸ்திலோ இவர்களுக்கு இஸ்லாத்தில் இல்லை. இந்த கூட்டம் தங்கள் ஆதரவாளர்களிடம் இமாம் அநியாயமாக கொல்லப்பட்டு விட்டார் என்று கூறி அதை வைத்து ஏமாற்றி மக்களின் ஆதரவை பெற்று அடக்குமுறை செய்யும் மன்னர்களாக மாறி உட்கார பார்க்கிறார்கள். அம்மார் பின் யாசிர் எவ்வளவு தெளிவான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இவங்க கோல் என்னன்னா உஸ்மானுடைய கொலை கிடையாது, மன்னராட்சியா கன்வெர்ட் பண்ண பாக்குறாங்க, உங்க தலையில ஏறி உங்களை நசுக்கிறதுக்காக இவங்க இப்படி பண்ண பாக்குறாங்க, இவர்களின் ஆதரவாளர்கள் இவர்களின் சூழ்ச்சியில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள், இவங்களால புரிஞ்சுக்க முடியல, இவர்கள் மட்டும் உஸ்மானின் கொலைக்கு பழிவாங்கும் வாதத்தை வைத்திருக்காவிட்டால் மக்களில் ஒரு சிலர் கூட இவர்களை பின்பற்றி இருக்க மாட்டார்கள். கிளியர் கட்டா பேசுறாங்க பாருங்க அம்மார் பின் யாசிர். இவங்க யாருமே இவங்க பின்னாடி போக மாட்டாங்க, அந்த அளவு ஒருத்து இல்லாத ஆட்கள். உஸ்மான் ரலியல்லாஹுடைய மரணத்தை கேடயமா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இருக்க மாட்டார்கள். இறைவா நீ எங்களுக்கு உதவி செய், இதற்கு முன் ஏராளமான தடவை நீ எங்களுக்கு உதவி செய்திருக்கிறாய், பத்ர்ல உஹதுல எவ்வளவு இடத்துல நீ உதவி செஞ்சிருக்க, ஒருவேளை எங்கள் எதிராளிகளுக்கு நீ உதவி செய்து விட்டால் அப்ப என்ன நினைக்கிறாங்க, ஒருவேளை இவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்க அவர்களுக்கு கடுமையான வேதனை கொடு, மறுமையில இவங்களை விட்டுறாத, இவங்களை நாசம் பண்ணு அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க கடுமையான வேதனை தருவாயாக, ஏனென்றால் இவர்கள் உனது படைப்புகள் மத்தியில் பிதுஅத்துகளை உருவாக்கி இருக்கிறார்கள். இது பிதுஅத் தானே, கலீஃபா வந்தா கிளர்ச்சி பண்ணா பிரச்சனை இல்லைங்கிறது என்னது, இது ஒரு பிதுஅத்து, இதை உருவாக்கி இருக்கிறாங்க. அம்ருபின் ஆசை பார்த்து, அம்ரே நீ எகிப்தின் ஆட்சிக்கு பதிலாக உனது மார்க்கத்தை விற்று விட்டாயா? அவங்கள்ட்ட டீலிங் என்ன அப்படின்னா எகிப்துடைய கவர்னர் பதவி யாருக்கு, முஆவியா அம்ருபின் ஆஸ் அவங்களுக்கும் மத்தியில இருந்த டீலிங்கு எகிப்துடைய கவர்னர் பதவி. பின்னாடி அது கிடைக்குது, அது இன்ஷால்லா அடுத்த கிளாஸ்ல வரும்போது பார்ப்போம். அப்ப அவங்க சொல்றாங்க இதுக்காக உன் தீனை வித்துட்டியாங்கிறாங்க. அம்ருபின் ஆசை இப்படியா வித்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ முஸ்லீம் ஆன பிறகும் இப்போதும் கோணலான சூழ்ச்சிகளை செய்பவனாக இருக்கிறாய். நீ அப்பவும் கோணலா சூழ்ச்சி பண்ணிட்டே இருந்த, இப்பவும் பண்ணிட்டு அம்ரு இந்த அவருடைய அந்த பழைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த இதுலயே தெரியும், உமர் சீரீஸ்லயும் பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க சொல்றாங்க இந்த கொடி ஏந்தி இருக்கும் மனிதருக்கு எதிராக இறை தூதரின் தலைமையில் 3 முறை சண்டை போட்டிருக்கிறோம். அம்ரு பின் ஆஸ் கொடி வச்சிருக்கிறார். அவர் சொல்றாரு உங்களுக்கு எதிராக நாங்கள் 3 தடவை ரசூல்லா தலைமையில சண்டை போட்டிருக்கிறோம், இது 4வது முறையாகும். இந்த மனிதர் இரையச்சம் கொண்டவரோ நல்லடியாரோ இல்லை, இவர் நல்லவர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது உபைதுல்லா பின் உமர், அதான் உமர்லியோடைய மகன், அவரையும் பார்த்து பேசுறாரு ஸ்டார்டிங்ல, உனது மார்க்கத்தை இஸ்லாத்தின் எதிரி மற்றும் எதிரியின் மகனுமாக இருக்கும் இந்த மனிதரிடம் விற்று விட்டாயா? யாரை பார்த்து இஸ்லாத்தியோட எதிரிங்கிறாங்க? இப்ப நீங்க, நான் சொல்லல, அது தபரியில் இருக்கிறது அப்படியே படிக்கிறேன், நான் சொல்லல. இஸ்லாத்தின் எதிரி மற்றும் இஸ்லாத்தின் எதிரியின் மகனுமான இருக்கும் இந்த மனிதரிடம் விற்று விட்டாயா? நான் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உமர் மகனா இருந்துட்டு நீங்க இப்படி பண்றீங்களே அப்படிங்கிறாங்க. அப்ப சொல்றாங்க இல்லை, நான் மார்க்கத்தை விற்கவில்லை, உஸ்மானின் கொலைக்கு பழி வாங்கவே வந்துள்ளேங்கிறார். நான் எந்த ஒரு டீலிங்கும் நான் போட்டுக்கல, நான் வந்து சும்மா இதுக்கு தான் வந்திருக்கேன். இவர் கொல்லப்படுறாரு இதுலயே. என்னை பொறுத்தவரை அவர் சொல்றாரு, இறைவனின் திருப்திக்காக ஒரு செய்யும் செயலாக இதை நான் பார்க்கவில்லை. நீ கொல்லப்படவில்லை என்றாலும் ஒரு நாள் நீ மரணிப்பாய், அப்போது உனது எண்ணம் என்னவென்று இறைவன் விசாரிப்பான். இதை மட்டும் நீ கவனத்தில் வைத்துக்கொள் போதுங்க. சாவறதுக்கு மட்டும் ரெடி ஆயிக்கோ, அல்லாட்ட பதில் சொல்றதுக்கு நீ ரெடியா இருந்தீங்கன்னா இந்த படையில நில்லு, மற்றபடி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் அட்வைஸ் மட்டும் நான் உனக்கு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மார் பின் யாசிர் அவங்க சொல்றாங்க. இது தபரியில பாத்தீங்கன்னா 4வது வால்யூம்ல 208 209. அப்ப தெளிவா சொல்றாங்க பாருங்க. அப்ப இதுதான் அவங்களுடைய விஷயம் அப்படின்ற. அப்போ சிஃபின் யுத்தத்துல அந்த அம்மார் அந்த இன்னொரு ஹதீஸும் வரும். அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அவர்கள் படைகளுக்கு நடுவே நடந்து கொண்டே சத்தமாக சொர்க்கத்தை நோக்கி வாருங்கள், ஹூருலீன்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டே இருந்தார். ரசூலா சொன்னாங்கல்ல, சொர்க்கத்தை நோக்கி அழைப்பார் அப்படின்ட்டு அது சொல்றாங்க. முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால 38993. இதுல இன்னொரு இதுலயும் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் ஷாம்வாசிகள் நிராகரித்து விட்டார்கள் என்று கூறினார். அப்போ உங்களை பார்த்து காஃபிர்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. யாரு? ஒரு கூட இருக்கிற ஒரு ஆளு. இவர் சொல்றாரு, இவர் வந்து காஃபிரு. யார்? இந்த முஆவியா கூட இருக்கிற ஆட்கள் யாரு? காஃபிர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அம்மார் பின் யாசிர் சொல்றாங்க, அப்படி சொல்லாதீங்க, இவர்களை பார்த்து காஃபிர்னு சொல்லாதீங்க, அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க சொல்லி சொல்றாங்க. நமக்கும் இவருக்கும் ஒரே இறை தூதர் தான், ஒரே கிப்லா தான். அவர்கள் ஒரு சோதனையில் விழுந்து விட்டார்கள். ஒரு சோதனையில் அவங்க விழுந்து கிடக்குறாங்க. அவர்கள் சத்தியத்திலிருந்து விலகி சென்று விட்டார்கள். அவர்களுடன் போரிடுவது நம் மீது கடமையாகும். இதனால் அவர்கள் சத்தியத்தின் பக்கம் திரும்பி விடலாம். அப்ப அல்லாஹ்வை நோக்கி அவர் கூப்பிடுவார்னு இருக்குல்ல, அப்ப அதுவும் வந்து அந்த உண்மைப்படுத்து இந்த ஹதீஸ். இது முசன்னஃப் இப்னு அபி ஷைபால 38996வது செய்தி. அடுத்தது அவர் சொல்றாங்க, ஷாம் வாசிகள் நிராகரித்து விட்டார்கள் என்று கூற வேண்டாம், அவர்கள் பெரும்பாவத்தையும் அநியாயத்தையும் செய்துள்ளார்கள் என்று சொல்லுங்கள். ஃபிஸ்க், ஃபாசிக், ஜாலிம் அப்படிங்கிறாங்க. ஃபிஸ்க்குங்கிற அந்த வார்த்தையும் ஜுல்முங்கிற அந்த வார்த்தையும் இருக்கு. ஜுல்முங்கிற ஷிர்க் வரைக்கும் குறிக்கும். அப்ப அவங்க சொல்றாங்க, அவங்க பெரும்பாவிகள், அநியாயக்காரர்கள்னு வேணா அவங்கள சொல்லுங்கிறேன். இவங்களை பத்தி வாயை திறக்க வேணாம்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா அம்மார் பின் யாசிர் என்ன சொல்றாங்க, இந்த எதிர்த்தரப்பு பார்த்து இவர்கள் பெரும்பாவிகள், ஃபாசிக்குகள், ஜாலிம்கள் அப்படின்னு சொல்லுங்கிறாங்க. இது வந்து முசன்னஃப் இப்னு அபி ஷைபாலா 38998. இப்போ இந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவரை ஒருத்தர் ஈட்டியால குத்திடுறாரு. யாருன்னா அபுல் காதியா அப்படிங்கிறவர். அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு இடத்துல அவரு இது பண்ணிட்டு இருக்கிறார், நடந்து போயிட்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் வந்து அவர் பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திட்டிடுறாரு முஆவியா ரலியல்லாஹு அவர்களை. அதாவது கோபமா பேசிட்டு இருக்கிறார். அது பேசிட்டு இருக்கும்போது இவர் அபுல் காதியா அந்த இடத்துல வர்றாரு. வரும்போது சொல்றாரு, இவர் என்ன திட்டிட்டு இருக்கிறாரு, எனக்கு விருப்பமான ஒருத்தரை போட்டு இவர் திட்டிட்டு இருக்கிறாரு, இவரை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன், இவர் மட்டும் என் கையில சிக்கினார்னான்ட்டு. கரெக்டா அந்த நாள்ல வந்து இவர் கையில வந்து கிடைக்கிறார். அப்ப அந்த நாள்ல அவர் கிடைக்கும் போது அவர் என்ன பண்றார், வெட்டி விட்டுறாரு. அப்ப அவர் சொல்றாரு, ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதரை நான் கண்டேன், நான் விரும்பக்கூடிய ஒருவரை தவறாக பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எனது உள்ளத்தில் இவர் மட்டும் என் கையில் சிக்கினால் கொன்று விடுவேன் என்று சொல்லிக் கொண்டேன். பிறகு சிஃபின் யுத்தத்தில் அதே நபர் என் முன்னால் வந்தார். நான் அவரை ஈட்டியால் எறிந்து கொன்றேன். பிறகுதான் எனக்கு தெரிந்தது அவர் அம்மார் பின் யாசிர் என்று. அவருடைய சிறப்பையும் நான் அறிந்திருக்கவில்லை அப்படின்னு சொல்லி யார் சொல்றா, அந்த அபுல் காதியாங்கிறவர் சொல்றார். இந்த இவர் கொல்லப்பட்ட உடனே மிகப்பெரிய ஒரு சலசலப்பு ஏற்படுது. எங்க? முஆவியா அவங்களோட படையில டக்கு டக்குன்ட்டு ஒரு பதட்டம் வருது. அம்மார் பின் யாசர் கொல்லப்பட்டார், அம்மார் பின் யாசர் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அம்ரு பின் ஆஸ் அவங்க பயப்படுறாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. தொடர்ச்சியா இன்னா லில்லாஹி இன்னா லில்லாஹி இன்னா லில்லாஹின்னு சொல்லிட்டே இருக்காரு. யாரு? அம்ரு பின் ஆஸ் சொல்லிட்டு இருக்கிறவன முஆவியார்ல இருந்து வர்றாரு. முஆவியா வந்துட்டு சொல்றாரு, வந்த உடனே அம்ரு பின் ஆஸ் சொல்றாரு, என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படிங்கிறார். என்ன நடந்துச்சுன்னா, அம்மார் பின் யாசிர் கொல்லப்பட்டுட்டாரு அப்படிங்கிறார். அப்ப இவர் சொல்றாரு, அம்மார் பின் யாசிர் செத்தா என்ன அப்படிங்கிறார். அம்மார் பின் யாசிர் செத்தா என்ன அப்படிங்கிறார். அவர் சொல்றாரு, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டுள்ளேன், அம்மாரை ஒரு கலகக்கார கூட்டம் கொல்லும். அப்போ ஒரு கூட்டம், தப்பான ஒரு கூட்டம் கொல்லும்னு எனக்கு சொல்லியிருக்காங்க, நான் அதை கேட்டிருக்கேன் அப்படின்னு முஆவியா சொல்றாங்க. உனது சிறுநீரில் நீயே சறுக்கிறியா, நீயே ஒண்ணு கடிச்சிட்டு அதுல நீயே வலிக்கு விழுந்துக்கிறியாங்கிற, அது உன் வாயை வச்சு நீயே உனக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறியா அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்றாரு, நாங்களா அவரை கொன்னோம், அவர் அலியும் அவர் கூட்டத்தாரும் தான் கொன்றார்கள், ஏனென்றால் அவர்கள் தான் அவரை கூட்டி வந்து நம்முடைய ஈட்டிகளுக்கு முன்னால் நிறுத்தினார்கள் அப்படிங்கிற. நாங்களா கொன்னோம், அவங்க தானே கூட்டிட்டு வந்தாங்க, எங்க ஈட்டிக்கு முன்னாடி நிறுத்தினாங்க, குத்துனோம் செத்துட்டாரு.
அப்படிங்கிறாங்க. அப்போ இதை வந்துட்டு இப்படி அவர் சொல்றாரு. சொன்ன உடனே அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் இருக்கார்ல, அவரும் இதை தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்மார் பின் யாசிருடைய அந்த தலையை வந்து எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்துட்டு அடிச்சுக்கிறாங்க. நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன்னு ரெண்டு பேருக்குள்ள முதல்ல போட்டி. அதாவது முக்கிய பிரமுகரை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் அந்த அபுல் காதியாவும் இன்னொருத்தரும் சண்டை போட்டுக்கிறாங்க, நாங்கள் தான் கொன்னுட்டு. அப்போ அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் அதான் சொன்னல நல்லவர், அவர் இருக்கிறார், அம்ரு பின் ஆசுடைய மகன். அந்த போர்ல அவர் முஆவியா தரப்புல இருக்காரு, ஆனால் சண்டை போடல, அவர் சும்மா நின்று இருக்கார். அப்போ அவர் சொல்றாரு, ரொம்ப பெருமைப்பட்டுக்காதீங்க, நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன்ட்டு. ரெண்டு பேர்ல ஒரு ஆள் விட்டு கொடுத்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்கிற. அந்த சிறப்பு விட்டு கொடுத்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ரசூல்லா வந்து சொல்லி நான் கேட்டிருக்கேன், அம்மார் பின் யாசிரை ஒரு கலகக்கார கூட்டம் கொல்லுன்ட்டு. அப்போ முஆவியா பக்கத்துல இருக்காரு, இந்த பைத்தியக்காரன் கொஞ்சம் வாயை சாத்து சொல்றீங்களா அப்படிம்பாரு. சும்மா அவன் பையனை யார அப்துல்லா பின் அம்ரு பின் ஆசா, இந்த பைத்தியக்காரன் கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கிற சொல்லி என்னத்தை பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல இந்த மாதிரி வந்து ரசூலா சொல்லிக்கிறாங்க அப்படின்னு அவர் என்ன சொல்றாரு, அப்ப நான் ஏன் எங்க கூட இருக்கிறேன், அப்ப உனக்கு இங்க என்ன வேலை, எங்க டீம்லயே இருந்துட்டு இருப்ப, எங்களுக்கு எதிராக நீ பேசிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாங்க, நான் ஏன் தெரியுமா இங்க இருக்கிறேன், நான் ஒரு தடவை எங்க அப்பா கூட சண்டை போட்டுக்கிட்டேன். அப்ப அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பஞ்சாயத்து போச்சு. அப்ப ரசூலா எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, அப்பா பேச்சு கேட்டு ஒழுக்கமா இருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்காக நான் இன்னி வரைக்கும் அவர் கூட சுத்திட்டு இருக்கிறேன். அந்த ஒரு பேச்சுக்கு, ரசூல்லாவுடைய பேச்சுக்கு மாறு செஞ்ச பெரிய குற்றமாயிரும். அது சொன்னதுனால எனக்கு பிடிக்கலைன்னா எனக்கு ஆசை, அந்த அவருக்கு என்ன ஆசை, அந்த பக்கம் நின்று சண்டை போடணும். ரசூல்லா சொல்லிட்டாங்களே கூட ரெண்டு கூட இருக்குன்னு சொன்னாங்க, அதனால நான் சண்டை போட மாட்டேன், நான் கூட மட்டும் நிற்பேன், கூட தானே இருக்க சொன்னாங்க, கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு தான் இருக்காரு. நீங்க பண்ணது தப்பு, நீங்க மாட்டிக்கிட்டீங்க, ரசூல்லாவுடைய ஃபத்வா உங்களுக்கு எதிராக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முஸ்னத் அகமதுல 6538, இஸ்லாம் 360ல 12350. அப்போ இது பார்த்துட்டு இந்த இது சொல்றாங்க பாருங்க, அம்மார் பின் யாசிரை வந்து கொன்னது வந்து நாமல்ல அலியுடைய கூட்டத்தினர்ன்ட்டு. இது அலி எனக்கு தகவல் போகுது, இந்த மாதிரி கொன்னுட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. இப்போ மக்கள் மத்தியில வெட்ட வெளிச்சம் ஆயிருச்சு, ரெண்டு பக்கத்துல யார் பக்கம் ஹக்கு பாத்திலுங்க, இனி வந்து எதுவுமே வேஷம் போட முடியாது, அந்த மாதிரி ஆயிருச்சு அப்படின்னும் போது அவர் சொல்றாரு, அப்படின்னா ஹம்சாவை கொன்னது ரசூலா தான் அப்படிங்கிறாங்க. இந்த கணக்குப்படி பார்த்தோம்னா ஹம்சாவை கொன்னது ரசூலா தான், தேவையில்லாம எதுக்கு போது கூட்டிட்டு வரணும், இவர் கொல்லப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பயங்கரமான விளக்கமா இல்லை இருக்குது அப்படிங்கிறது. இந்த விளக்கத்தை நீங்க யூடியூப்ல அடிச்சு பாருங்க, சரின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இவங்க காட்டுற ஆதாரங்கள் எல்லாமே இந்த டிசைன்லேயே இருக்கும். இவங்க குரான் ஒன்று பேசுவோம், அவங்க எப்படியோ 180 டிகிரியில் இவங்க இது ஆப்போசிட் டைரக்ஷன்ல இவங்க ஆதாரம் எடுக்கிறாங்கல்ல. குரான் ஜமாத் ஏதாவது குரான் கிலாபத்து பேசிட்டு இருக்கும், குரான் கிலாபத்து பேசலைம்பாங்க. அந்த இடத்துல இகாமத்து தீன் பேசிட்டு இருக்கும், அந்த வசனத்துக்கு வேற விளக்கம் கொடுப்பாங்க. அது எதுக்குன்னா இதெல்லாம் அவங்க சரின்னு நினைச்சாங்கல்ல. அம்மார் பின் யாசிர் கொலையாளி யாருன்னு கேளுங்க உங்ககிட்ட இன்னைக்கும், அது அல்லாஹ் அறிந்தவன்பாங்க. ஏன்னா முடியவே முடியாதுன்னா முட்டை அங்கே கொடுப்பாங்க கடைசியா, அல்லாஹ் தூதரும் அறிந்தார்கள் அப்படிம்பாங்க. உஸ்மான் கொலை யாருன்னே தெரியும், ஆனால் அலினா கூட இருந்தவர்கள் தான் கொன்னார்கள் அப்படிம்பாங்க. இது தெளிவா தெரியும் அபுல் காதியாங்கிறவர். அதுல அவர் என்ன சொல்லுவாங்க, இது தெரியாதுங்க. அப்ப இந்த விளக்கம் சொன்னோன்னு சொல்றாங்க, இப்படி ஒரு தப்பான விளக்கம் கொடுக்கணும். இதுக்கு இமாம்கள் நிறைய பேர் ஷரா எழுதும்போது சொல்லுவாங்க, முதல் முதலில் இந்த மாதிரி ஹதீஸுக்கு மாற்று பொருள் கொடுத்த அந்த சிறப்பு வந்து இவருக்கு தான் போகும். யாருக்கு? இதுலயே கூட அந்த தபரியிலே கூட என்ன போட்டிருப்பாருன்னா, ஹதீஸுக்கு கொடுக்கப்படும் தவறான விளக்கம் சாப்டர்லயே போட்டிருப்பாங்க. யாரு? இமாம் தபரி என்ன போட்டிருப்பாங்க, ஹதீஸுக்கு கொடுக்கப்படும் தவறான விளக்கம். கூட்டிட்டு வந்த ஆளுதான் கூட்டிட்டு, அப்ப அதுதான் இவர் யாரு மௌலானா மௌதூதி வந்து கேட்டிருப்பாரு, அம்மாரை கூட்டி வந்த கூட்டம்னு ரசூலா சொன்னாங்களா, கொன்ன கூட்டம்னு சொன்னாங்களா? அவர் சொன்னாங்க, ஏன் மனசாட்சி வேண்டாமா அப்படிங்க. விளக்கம்னு ஒன்று கொடுக்குறீங்க, இமாம்களா இருந்துகிட்டு நீங்க வந்து மதரசால படிச்சேங்கிறீங்க, இதுதான் அரபி படிக்க சொல்றீங்களா என்னன்னு தெரியல. ரசூலா என்ன சொன்னாங்க, அம்மாரை ஒரு கூட்டம் கூட்டிட்டு வரும், அதுதான் கொல்லும் அப்படின்னாங்களா, இல்ல கொன்ன கூட்டம்னு இருந்தாங்களா? இதை போய் இந்த ஃபிட் பண்ணீங்கன்னா அப்ப அவ அலிலன்னு கவுண்டர் கொடுக்குறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா எல்லா சஹாபாக்களுடைய கொலைக்கு யார் காரணம்? பத்ர்ல 70 பேர், உஹதுல 70 பேர் காலி. இத வரலாற்று இஸ்லாமிய வரலாற்றுல வந்து எல்லா போருக்கும் யார் உமர்லியான எவ்வளவு சுமக்கிறது பாவம், அபூபக்கர் பாவம், யமாமால போய் 10,000 சஹாபா சாலிம் ஒருத்தனும் இல்ல அபூபக்கர், எல்லாம் குரான் மனப்பாடம் பண்ணவங்க எல்லாரையும் போட்டு தள்ளிட்டாரு. ஏன்னா அவர் தானே கூட்டு போய் நிறுத்தினாரு. கொடுமை. இந்த விளக்கத்தை பாருங்க, இது ஒரு விளக்கம், இதுதான் ஹாதி மாதி நேர்வழி. இப்படியாப்பட்ட விளக்கங்களை போய் இந்த மதரசால உட்காந்து பாடம் படிச்சீங்கன்னா இந்த மதரசா உங்களுக்கு எங்க கூட்டு போகும் பாத்துங்க. இப்ப அம்மார் பின் யாசிர் உனக்கு எதிராக கொண்டு போய் நிப்பாட்டிடுறாங்க. அப்ப அம்மார் பின் யாசிர் இவர் இருக்கார் இல்லையா, அம்ர் பின் யாசிர், அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. இதுல அவர் சொல்றாங்க, கேட்கறாங்க, என்ன கேட்கறாங்கன்னா, நீங்களும் தானே அம்மார் பின் யாசிர் கொன்ற கூட்டத்தில் இருந்தீர்கள். யார சொல்றாங்க? அம்ர் பின் யாசிர் பதறாரு, இந்த மாதிரி வந்துட்டு நான் பயப்படுறேன், எனக்கு பயமா இருக்குது, இந்த கூட்டம் இப்படி ஆயிருச்சே அப்படின்ட்டு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஏன் போர்ல இருக்கீங்க, இன்னும் விட்டுட்டு போங்களேன், நீங்களும் தானே அந்த கூட்டத்தில் இருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு தானே அந்த பாவம், அம்மார் பின் யாசிரை கொன்ன அந்த பாவம் உங்களுக்கும் தானே வரும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்ர் பின் ஆசிரியம் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது அம்மாரை கொன்றவர் அவர் பொருளை எடுத்தவரை மட்டும்தான் குறிக்குங்கிற. நானா கொன்னேன், நான் அந்த கூட்டம் தானே. அதனால தான் ரசூலா என்ன சொன்னாங்க பாருங்க, அம்மாரை கொல்வாங்கன்னு சொல்ல, ஒரு கலகக்கார கூட்டம், கூட்டத்துக்கே ஃபத்வா தான். ரசூலா கொடுத்த ஃபத்வா எதுக்கு? கொன்னவருக்கு நரகம், அது தனி விஷயம். ஆனா கலகக்கார கூட்டம் என்னது? அந்த கூட்டமே பாத்தில் இருக்குங்கிறாங்க, வந்த கூட்டமே பாத்தில் இருக்கும், அந்த கூட்டத்துக்கே ஃபத்வா கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த ஹதீஸும் பாத்தீங்கன்னா அவர் விளக்கம் சொல்றது 5661வது ஹதீஸ். அப்ப இதுல இவர் இருக்கிறார்ல, யாரு, இந்த அம்மார் பின் யாசிருடைய கொலையாளி, அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பின்னாடி புலம்புறாரு. இந்த விஷயங்கள்லாம் பின்னாடி அவருக்கு தெரிய வருது, இந்த ஹதீஸ் எல்லாம் இப்படி இருக்கு. நான் வந்து அவர் சஹாபி, அவர் யாரு, அபுல் காதியாங்கிறவர் நபி தோழர். அவர் சொல்றாரு, அவர் ஒரு இடத்துக்கு போவாரு, ஒரு வீட்டுக்கு போவார் தண்ணி குடிக்கிறது, தன் தாகமா இருக்கு தண்ணி கொடுங்கம்பாரு. வெள்ளி பாத்திரத்துல கொண்டாந்து தண்ணி கொடுப்பாங்க. கொடுத்தவொடனே இது ஹராமு, இதில் நான் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் தண்ணியை வச்சுக்கிட்டு வேற சொம்புல கொண்டாந்து கொடுப்பாங்க. கொடுக்கும்போது சொல்றாரு, நான் பாரு எவ்வளோ பெரிய முட்டாளா இருக்கேன், இவ்வளோ பெரிய பாவத்தை துணிஞ்சு செஞ்சுட்டேன், அம்மார் பின் யாசிரை கொலை பண்றது தயக்கம் இல்லாம பண்ணிட்டேன், ஆனா இன்னைக்கு வந்து இந்த வெள்ளி பாத்திரத்துல தண்ணி குடிக்கிறது என்னமோ நான் பெருசா நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை தானே அவர் நொந்துக்கிறார். இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா முஸ்னத் அஹமதுல 16744வது ஹதீஸ். இதே ஹாக்கிம்ல ஒரு ஹதீஸ் வரும், அம்மாரை கொல்பவரும் அவரின் கனிமத்தை எடுப்பவரும் நரகவாசி ஆவார். டைரக்டா ஃபத்வா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய கொலையும் அவருடைய அந்த பொருள், அவருடைய அந்த வாளை எடுப்பாங்கள, அவரும் நரகவாசி ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன். ஹதீஸ் யாரு? அம்ரு பின் ஆசிரியர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அது சொல்லிட்டு சில்சிலத்து சையால 3524 நாசிருதீன் அல்பானி இது சையான ஹதீஸ்னு சொல்றாரு. அது இவர் கொன்னவர் நபித்தோழர் தான், அபுல் காதியாங்கிறவர் நபித்தோழர். அதுல இன்னொரு முக்கியமா இன்னொரு தகவலும் சொல்றாங்க. இதுல சில்சிலத்து சஹியால 3524வது ஹதீஸ், அதுக்கு கீழே ஒரு அடிக்குறிப்பு எழுதுறாங்க. யாரு?
நாசிருத்தீன் அல்பானி எழுதுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சஹாபாக்கள் விஷயத்தில் ஒரு கூலி இரண்டு கூலி என்று அவர்களின் சண்டையை இஜ்திஹாத் என்று குறிப்பிடுவது வழக்கம். நாம வழக்கமா அது குறிப்பிடுவது வழக்கம். இது பொதுவான ஒரு விதிகளில் உள்ளது. ஆனால் இங்கே குறிப்பிட்ட ஒரு நபித்தோழர் பற்றி தெளிவான சான்று வந்துவிட்டதால் அந்த விதிகள் எதுவும் பொருந்தாது. அல்லாஹ்வுடைய தூதர் அபுல் காதியாவுக்கு நரகம்னு சொல்லிட்டாங்களே, அவர் நரகத்துக்கு தான் போவாரு. அந்த இடத்துல வந்து நாம வந்து அந்த ஃபிட்டிங்லாம் போட முடியாதுங்கிறேன். அப்ப என்ன அர்த்தம்? இந்த விதியே டாவுன்னு அர்த்தம். சஹாபாக்கள் எது செஞ்சாலும் ஒரு கூலி ரெண்டு கூலி அதெல்லாம் கிடையாது. நம்ம எப்படி விசாரிக்கப்படுவோமோ அதை மாதிரி இன்னும் சொல்ல போனால் கூடுதலாக விசாரிக்கப்படுவோம். ஏன்னா ரசூல்லா இருக்கும்போதே உனக்கு நேரடியாக அட்வைஸ் பாடம் நடத்தியிருக்காங்களே, நேரடியாக பாடம் நடத்தி இருக்கும்போது நீங்கள் மாத்தவா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி வரும். அதனால வந்து இதுதான் விஷயம். இன்ஷா அல்லாஹ் இது வரைக்குமான அந்த ஒரு இது போதும். இந்த அம்மார் பின் யாசிரோட இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே மக்களுக்கு அது கிளியர் ஆயிடுச்சு. இதை தாண்டி ஒரு ஹக்கு எது பாத்தில் எது அப்படிங்கிற அந்த கிளாரிட்டி இல்லை, எதுவுமே தேவைப்படாத அளவுக்கு இது கிளியர் ஆச்சு. இதுக்கு அடுத்த